செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இலங்கை விமான பணிப்பெண்களை தாக்கிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்த சவுதி அரேபிய நாட்டு பிரஜையை ஐந்து ஆண்டு கால ஒத்திவைக்கப்பட்ட மூன்று மாத கால சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். சவுதி அரேபியாவிலிருந்து இலங்கைக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்து இலங்கையை வந்தடைந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் பணிப்பெண்கள் மீது அச்சுறுத்தல் மற்றும் மிரட்டல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தல் மற்றும் சிறு காயங்களை ஏற்படுத்தல் இவற்றுக்கு காரணமான சில தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் ஆஜராக்கப்பட்டிருந்த சவுதி நாட்டு பிரஜை ஒருவருக்கு மூன்று மாத கால சிறை தண்டனை விதித்து இலங்கையினுடைய நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. இந்த மூன்று மாத கால சிறை தண்டனை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கும். என்ற போதிலும் குறித்த சம்பவம் தொடர்பில் அப்போது பயணிகளாக இருந்தவர்கள் தங்களுடைய கை தொலைபேசிகளில் பதிவு செய்த காணொளிகளை சமூக வலைத்தளங்களிலும் இணையதளத்திலும் பதிவு செய்து பதிவேற்றம் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக விமான பணிப்பெண்கள் மற்றும் விமான உத்தியோகத்தர்கள் கொடுத்த முறைப்பாடின் அடிப்படையில் விமான நிலைய மற்றும் விமானத்திலே கடமை நேரத்தில் ஈடுபட்டிருந்த மேலாளர் உரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அவரை விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்து பிறகு சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த நபர் விமானம் பயணம் செய்ய ஆரம்பிக்கின்ற அதே தருணத்தில் கழிவறை வசதிகளை கோரியதாகவும், விமானம் பயணத்தை தொடர்க முயற்சிக்கின்ற போது மற்றும் விமானம் தரையிறங்க முற்படுகின்ற போது அவற்றுக்கான அனுமதிகள் மறுக்கப்படுகின்ற உத்தியோகபூர்வ முறைமைகளின் கீழ் அவருக்கான உரிமைகள் இதன் போதும் அவருக்கும் மறுக்கப்பட்டிருக்கின்றன. இதன் போது வாய் தர்க்கம் ஏற்பட்டு கைகலப்பில் முடிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விமானத்தில் பயணித்த பயணியை தன் இருக்கையில் அமருமாறு தொடர்ந்து மேலாளர்கள் மற்றும் பணியாளர்கள் வற்புறுத்துவதையும் வலியுறுத்துவதையும் காணக்கூடியதாகவும் இருந்தது. எதுவாறாக இருந்த போதிலும் குறித்த விமானத்தில் பயணித்த பயணி எவ்வாறான நடவடிக்கையை மேற்கொள்ள முனைந்தார் என்பது தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. என்ற போதிலும் விமான பணிப்பெண்கள் மற்றும் விமான ஊழியர்களினுடைய தகவல்களின் பிரகாரம் அவருக்கு எதிரான சாட்சியங்கள் நிரூபிக்கப்பட்டதால் இவ்வாறான தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த சவுதி நாட்டு பிரஜை எந்த நோக்கத்திற்காக இலங்கை வந்தார் அது போன்ற தகவல்கள் எதுவும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அது அவருடைய தனிப்பட்ட விடயங்கள் என்பதனால் வேறு ஏதும் குற்றச்செயல்களுடன் தொடர்புகள் இல்லை என்ற விடயத்தின் காரணமாகவும் அவைகள் வெளிப்படுத்தப்படவில்லை. இதேவேளை சவுதி பிரஜைக்கு நேர்ந்துள்ள இந்த சம்பவம் தொடர்பில் சவுதி உயர் அதிகாரிகள் இதுவரை எவ்விதமான உத்தியோகபூர்வ தகவல்களையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சவுதி பிரஜை இலங்கை பணிப்பெண் மீது மேற்கொள்ளவிருந்த இந்த தாக்குதல் சம்பவத்தில் அவர் தொடர்புற்றமைக்கு பிரதான சாட்சியாக காணொலி சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்ததால் சட்டத்துறை சார்ந்த பதிவுகளை முன்கொண்டு செல்வதற்கு இலகுவாக அமைந்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.